அரசு பள்ளி முப்பெரும் விழாவில் பள்ளிக்கு சீர்கொண்டு சென்ற முன்னாள் மாணவர்கள். கல்வி கற்பித்த வயதான ஆசிரியையை கைகளாலேயே சுமந்தபடி மேடைக்கு தூக்கி சென்ற நெகிழ்ச்சி சம்பவம். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் நகராட்சி ஆவாரங்காடு தொடக்கப்பள்ளி முப்பெரும் விழாவால் களை கட்டியது. அதாவது இந்த பள்ளி துவங்கப்பட்டு ஐம்பது ஆண்டு பொன்விழா, பள்ளியின் ஆண்டு விழா, முன்னாள் மாணவ மாணவியர் சந்திப்பு உள்ளிட்ட முப்பெரும் விழா பள்ளி வளாகத்தில் கோலாகலமாக நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு பள்ளி தலைமை ஆசிரியை லோகநாயகி தலைமை தாங்கிய நிலையில் சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இதே பள்ளியில் கல்வி பயின்ற முன்னாள் மாணவ மாணவியர், முன்னாள் பள்ளி தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியைகள், பல்வேறு துறையில் சாதனை புரிந்தோர், அரசு ஊழியராக இருப்பவர்கள் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வின் ஒரு பகுதியாக முன்னாள் மாணவர்கள் சார்பில் தாங்கள் கல்வி பயின்ற பள்ளிக்கு உதவும் நோக்கில் கல்விக்கு சீர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுமார் ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பில் பள்ளிக்கு தேவையான பேனா, பென்சில், நோட்டு புத்தகங்கள், ஜெராக்ஸ் மிஷின் மற்றும் நைன்டிஸ் கிட்ஸ் மிட்டாய் வகைகள் உள்ளிட்டவை சீராக வழங்கப்பட்டன. மேலும் அரசு பள்ளியில் நமது குழந்தைகளை சேர்க்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் வகையில் கல்வி சீருடன் பள்ளிப்பாளையம் பேருந்து நிலையத்திலிருந்து துவங்கிய ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக மீண்டும் பள்ளியில் நிறைவு பெற்றது. இதனை அடுத்து முன்னாள் மாணவ மாணவியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நினைவு பரிசுகள் மற்றும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. அப்போது பள்ளிக்கு வருகை தந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு முதல் வகுப்பு பாடம் எடுத்த எண்பது வயது நிரம்பிய லில்லி என்ற ஆசிரியையை கண்டதும் முன்னாள் மாணவ மாணவிகள் ஓடி சென்று அவர் காலில் விழுந்து வாழ்த்துக்களை பெற்றனர். மேலும் வயோதிகம் காரணமாக அவர் நடக்க முடியாமல் சிரமப்பட்டதை அறிந்த மாணவர்கள் பாச மிகுதியில் ஆசிரியையை அப்படியே இரண்டு கைகளாலும் தூக்கியவாறு விழா மேடைக்கு அழைத்து சென்றது பார்ப்போரை நெகிழ செய்தது. தொடர்ந்து நிகழ்வில் தங்களிடையே ஒருவருக்கொருவர் பரஸ்பர அன்பை பரிமாறிக்கொண்டும் செல்ஃபி எடுத்துக்கொண்டும் முன்னாள் மாணவ மாணவியர் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு மாணவ மாணவிகள் ஒரே நேரத்தில் சந்தித்துக் கொண்ட நிகழ்வு மனநிறைவை அளிப்பதாக விழாவில் பங்கேற்றவர்கள் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
என் பேர் தியாகராஜன். இந்த கல்வி சீர் ஃபங்க்ஷனை எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா, எனக்கு ஸ்கூல் படித்த மாணவர்கள், இன்னொரு டீச்சர்ஸ், அப்புறம் ஹெச்எம் சார், இவங்கெல்லாம் மறுபடியும் திரும்ப பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நம்ம பார்ப்போமா இல்லையான்னு தெரில, ஆனால் ரொம்ப எனக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டிங். இதை மறக்க முடியாது லைஃப்பில். இதோட தொடர விட விட்டு போகாமல் மேலும் மேலும் மறுபடியும் இது மாதிரி இருக்கணும். எங்களுக்கு பின்னாடி வர ஜென்ரேஷன் அவங்களுடைய க- பள்ளிக்கு தேவையான அன்றாட வசதிகள் நம்ம ஸ்கூலோட விட்டு கொடுக்காம மேலும் மேலும் வளரணும். இது இதோட அழியக்கூடாது. இது எங்களோட ஆசை, எங்களோட வேண்டுகோளாக இருக்கும்.
எங்க கூட படிச்சவங்க, எங்களோட ஜூனியர் சீனியர் எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் பார்த்து சந்தோஷமா பேசுனதுல, பழைய நினைவுகளை பகிர்ந்துக்கிட்டதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பள்ளிக்கு ஐம்பது ஆண்டு காலமா படித்த மாணவர்கள் ஆசிரியர்களுக்காக ஒரு கட்டவுட் ஒன்று வச்சிருந்தோம். நமது அரசு பள்ளியில் படித்து அரசு அதிகாரிகளாக பணிபுரியும் மாணவர்களுக்கும் முன்னாள் மாணவர்களுக்கும் ஒரு கட்டவுட் நாங்கள் பெருமையா வச்சிருந்தோம். அனைவரும் வர முடியல, பட் வந்த மாணவர்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆகுது. இருபது வருஷம் வந்து நாங்கள் படித்த, எங்களோட படித்த தோழர் தோழிகள் எல்லாத்தையுமே பார்க்கலான்ட்டு வந்தோம். ஒரு சிலர் ரொம்ப ரொம்ப தூரமாக இருக்கிறனால ஒரு சிலரால வர முடியல. அவங்கள வீடியோ கால் கால் பண்ணி பேசிக்கிட்டாங்க. ஆனால் இப்போ இங்கே வந்திருக்கிறவங்கள பார்த்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எங்கள் பருவம் அப்படியே எங்களுக்கு ரிட்டர்ன் வந்த மாதிரி இருக்கு. அந்த பள்ளி பருவம் ஒன்று தான் யாருக்குமே திரும்ப கிடைக்காத பருவம். அடிக்கடி சொல்லுவாங்க, அம்மாவத்துல இருக்கிற இது மறுபடியும் நம்மளுக்கு வராதுமாங்க. அதே மாதிரி நம்ம படித்த ஸ்கூல்ல நாம படித்த பருவம் வந்து திரும்ப வராது. ஆனா இன்னைக்கு வந்து எங்களுக்கு அது வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எல்லாத்தையும் பாக்குறப்போ ரொம்ப என்ன சொல்றதுனே தெரியல. பசங்க பொண்ணுங்க, ஆஹ் பசங்க அதிக பேர் வந்திருக்காங்க. ஆனா பொண்ணுங்க பாத்தீங்கன்னா ஒரு சிலர் மட்டும்தான் வந்திருக்கிறாங்க. ஏன்னா அவங்க சூழ்நிலை இருந்தாலுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை ஏற்பாடு பண்ண அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.